மந்திரி முதல் கவுன்சிலர் வரை பதவி சுகம், வாரிசு அரசியலில் திளைக்கும் திமுக, விதிவிலக்காக ஒளிரும் EPS.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
தமிழ்நாட்டில் வாரிசு அரசியல் என்றாலே முதலில் கை காட்டப்படும் கட்சியாக திமுக உள்ளது. 3 தலைமுறைகளாக ஒரு குடும்பத்தின் வாரிசுகளை திமுகவின் அதிகாரமிக்க தலைமை பதவியில் உள்ளனர். அதற்கு நேர்மாறாக அதிமுகவில் சாதாரண கிளை செயலாளரும் முதல்வர் அரியணையில் அமரலாம் என்பதற்கு உதாரணமாக edappdai பழனிசாமி மிளிர்கிறார். அரசியலில் வாரிசு அரசியல் ஒரு சாபக்கேடு என்ற எண்ணம் பலருக்கு உள்ளது. இந்தியா முழுவதும் வாரிசு அரசியல் என்பது பரவலாக உள்ளது. எனினும் இந்த விஷயத்தில் மற்ற மாநிலங்களுக்கு முன்னோடியாக திகழ்வது தமிழ்நாடுதான். இங்கு சமீபத்திய ஆண்டுகளில் வாரிசு அரசியல் மிக அதிக அளவில் தலை தூக்கியுள்ளது. குறிப்பாக வாரிசு அரசியல் என்றாலே அது திமுக தான் என்று கூறும் அளவில் வேறு எங்கும் இல்லாத அளவுக்கு அக்கட்சியானது வாரிசுகளின் ஆக்டோபஸ் கைகளில் சிக்கியுள்ளது. திமுகவை நிறுவிய அண்ணா 1969ஆம் ஆண்டில் மறைந்த பின்னர் அக்கட்சியின் தலைவரானார். அன்று தொடங்கி இன்று வரை கருணாநிதியின் குடும்பத்தினரே திமுகவின் தலைமை பொறுப்பில் உள்ளனர். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக 5 முறை கருணாநிதி பதவி வகித்துள்ளார். கருணாநிதி திமுக தலைவராக 1969இல் பதவியேற்று 2018ஆம் ஆண்டு வரை அந்த பதவியை யாருக்கும் விட்டுத் தரவில்லை. திமுக தலைவராக இருக்கும்போதே தனது வாரிசான ஸ்டாலினுக்கு முக்கிய பொறுப்புகளை தந்தார். பிற முக்கிய பொறுப்புகளையும் தனது குடும்பத்தினருக்கே கருணாநிதி வழங்கினார். கடந்த 1973ஆம் ஆண்டில் திமுக இளைஞரணி செயலாளரானார். 1984இல் திமுக இளைஞரணியின் மாநில அமைப்பாளர் என்று கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாலினை கட்சியில் வளர்த்தார் கருணாநிதி. 1989ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் 1000 விளக்கு தொகுதியில் முதன் முறையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஸ்டாலினை அரசியல் வாரிசாக்கும் கருணாநிதியின் முயற்சிக்கு எதிராக குரல் கொடுத்தவர்கள் நீக்கப்பட்டனர். இதற்கு சரியான உதாரணம் தற்போது துரை வைகோவை அரசியலுக்கு கொண்டு வந்த வைகோவை சொல்லலாம். கடந்த 2006 முதல் 2011 காலகட்டத்தில் கருணாநிதி ஆட்சியில் உள்ளாட்சி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை அமைச்சராக ஸ்டாலின் பதவி வகித்தார். 2009 தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக ஸ்டாலின் பொறுப்பேற்றார். கருணாநிதியின் மறைவுக்கு பின் திமுக தலைவராகவும் தமிழக முதல்வராகவும் அரியணை ஏறினார் ஸ்டாலின். கருணாநிதி தனது காலத்திலேயே தனது குடும்பத்தில் பலரையும் அரசியலில் கொண்டு வந்தார். அவரது மருமகன் முரசொலி மாறன் மத்திய அமைச்சராக பணியாற்றினார். முரசொலி மாறன் தனது மகன் தயாநிதி மாறன் அரசியல் களத்தில் இறக்கினார்.
மத்திய அமைச்சராக இருந்த தயாநிதி மாறன் இப்போதும் ஒரு எம்பி தான். கருணாநிதியின் மூத்த மகன் அழகிரி மதுரை தொகுதியில் செல்வாக்கு மிக்கவராக இருந்தார். இவரும் மத்திய அமைச்சராக பொறுப்பு வகித்தார். திமுகவில் தென்மண்டல தலைவராகவும் அழகிரி திகழ்ந்தார். ஆனால் ஸ்டாலினுடனான உட்கட்சி மோதல்கள் காரணமாக 2014 கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். கருணாநிதியின் மகள் கனிமொழி திமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவர். 2007 ஆண்டு மாநிலங்களவை எம்பி ஆனார். இப்போது தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி எம்பி, கட்சியிலும் துணை பொதுச் செயலாளர் என்ற பலமான பதவி வகிக்கிறார். மு.க. ஸ்டாலினும் தனது மகனை அரசியலுக்கு கொண்டு வந்தார். முதலில் எந்த சூழ்நிலையிலும் தனது மகன் அரசியலுக்கு வரமாட்டார் என கடந்த 2016 ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது ஸ்டாலின் தெரிவித்தார். ஆனால் 2 ஆண்டுகளில் அரசியலுக்கு வந்தார் Udhyanidhi. 2019 ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்திற்காக தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். இந்த தேர்தலில் கிடைத்த வெற்றியை அடுத்து திமுகவில் இளைஞரணி செயலாளர் பொறுப்பு Udhyanidhi க்கு வழங்கப்பட்டது. அடுத்ததாக சேப்பாக்கம் தொகுதியில் போட்டியிட்ட Udhyanidhi சட்டமன்ற உறுப்பினராக பதவியேற்றார். அடுத்ததாக இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவி வழங்கப்பட்ட ஒரு சில மாதங்களில் துணை முதலமைச்சர் பொறுப்பும் Udhyanidhi க்கு தேடி வந்தது. இப்போது Udhyanidhi தனது மகன் இன்பநிதியை வாரிசாக கொண்டு வரும் முனைப்பில் உள்ளார். அதன் முதல் படியாக இன்பநிதி அரசியலில் அவ்வப்போது தலை காட்டி வருகிறார். திமுக மாநாடு உள்ளிட்ட நிகழ்வுகளில் திமுக சின்னம் பதித்த கொடியோடு கலந்து கொண்டார். அண்மையில் இளையராஜாவுக்கு நடந்த அரசின் பாராட்டு விழாவில் முதல் வரிசையில் இன்பநிதி அமர்ந்திருந்தார். அத்துடன் Udhyanidhi கவனித்து வந்த முரசொலி பத்திரிகை தற்போது கலைஞர் தொலைக்காட்சியில் தலைமை நிர்வாகி பதவியிலும் இன்பநிதி அமர வைக்கப்பட்டுள்ளார். ஸ்டாலின் எப்படி தனது மகனை கொஞ்சம் கொஞ்சமாக திமுகவில் நுழைத்தாரோ அதே பாணியில் Udhyanidhi யும் தன் மகன் இன்பநிதியை கொண்டு வந்துள்ளார். திமுக தலைவர் எவ்வழியோ மந்திரிகள் கவுன்சிலர்களும் அவ்வழியை பின்பற்றுகின்றனர். துரைமுருகனின் மகன் கதிர் ஆனந்த் வேலூர் எம்பி, முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் மகன் கௌதம் சிகாமணி கள்ளக்குறிச்சி எம்பி, TR பாலுவின் மகன் TRB ராஜா தொழில்துறை அமைச்சர், IT wing பொறுப்பாளர். இதேபோல் அமைச்சர் ஐ. பெரியசாமியின் மகன் செந்தில்குமார் பழனி சட்டமன்ற உறுப்பினராவார். க. அன்பழகனின் பேரன் வெற்றியழகன் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். ஏவ வேலுவின் மகன் ஏவ வே கம்பன் மாநில மருத்துவ அணி துணைத் தலைவராவார். இதேபோல் இப்போது பதவியில் உள்ள தங்கம் தென்னரசு, தமிழச்சி தங்கபாண்டியன், PTR Palanivel Thiagarajan என வாரிசுகளாக களம் இறங்கியவர்கள்தான். திமுகவின் வாரிசு அரசியல் குறித்து பேசும்போது அதிமுக, பாஜக போன்ற கட்சிகளின் நிலையும் சொல்லாமல் இருக்க முடியாது. இந்த இரு கட்சிகளிலும் வாரிசு அரசியல் இருந்தாலும் அது ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டாது. அதிகாரமிக்க பதவிகளை நெருங்கும் அளவுக்கு இருக்காது. உதாரணத்திற்கு அதிமுகவில் ஜெயக்குமாரின் மகன் ஜெயவர்தனுக்கு வாய்ப்பு தரப்பட்டது. ஆனாலும் அதன் பின் பெரிய அளவில் உயர்ந்து விடவில்லை. பிறகும் வாய்ப்பு தரப்பட்டது.
அதிமுகவின் தலைமைக்கு வந்த edappdai பழனிசாமி ஒரு தனித்துவமான உதாரணமாக கருதப்படுகிறார். அவர் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்து கிளை செயலாளராக தொடங்கி படிப்படியாக அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்ற உயர்ந்த நிலையை அடைந்தார். அவரது அரசியல் வாழ்க்கையில் எந்தவிதமான வாரிசு அரசியல் பின்னணியும் இல்லை. இது அவரை ஒரு ஜனநாயக தலைவராக முன்னிறுத்தியது. இதனால் edappdai பழனிசாமியை மக்களின் தலைவர் என்றும் ஜனநாயகத்தின் காவலர் என்றும் அக்கட்சியினர் புகழாரம் சூட்டுகின்றனர். அவருக்கு எதிராக பல்வேறு சவால்கள் வந்தபோதிலும் தனித்து நின்று அவற்றை சமாளித்து கட்சியை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்கிறார். அவரிடம் வாரிசு அரசியல் இல்லாததால் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் அவர் ஒரு நம்பிக்கையான தலைவராகவும் பார்க்கப்படுகிறார். திமுகவின் வாரிசு அரசியலை பார்க்கும்போது மூத்த தொண்டர்களும் கடுமையான உழைப்பாளிகளுக்கும் ஒருவித சோர்வையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. கட்சி பணி என்பது வாரிசுகளுக்கு மட்டும்தானா என்ற கேள்வி தொண்டர்கள் மத்தியில் எழுவது தவிர்க்க முடியாததாகிறது. அரசியல் களத்தில் நேர்மை, வெளிப்படைத்தன்மை மற்றும் மக்களாட்சி விழுமியங்கள் பின்னுக்கு தள்ளப்படுகிறதோ என்ற கவலை உண்டாகிறது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பார்கள். திமுகவில் புளித்து போகும் அளவுக்கு வாரிசு அரசியல் முற்றி இருக்கிறது. எப்போதெல்லாம் மக்களின் கோபம் எரிமலையாய் வெடிக்கிறதோ அங்கு புரட்சி ஏற்படுகிறது என்பார்கள். திமுகவில் இப்படித்தான் பல உண்மையான தொண்டர்கள் மனக்குமுறலில் உள்ளனர். வாரிசு அரசியலை பார்த்து மனம் புழுங்கி உள்ளனர். இதுவும் ஒரு காலத்தில் புரட்சியாக எரிமலையாக வெடிக்கலாம். அப்போது திமுக என்ற மாபெரும் இயக்கத்தின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும். இதை அக்கட்சித் தலைவர்கள் உணர வேண்டும்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.